Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து ஒரு 90 பாயிண்ட் டிப்பர் இருக்கும். Salem type tipper, tipper double door tipper. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா குவாலிட்டியான டிப்பராக இருக்குது பாருங்கள். டூல்ஸ் பாக்ஸோடு இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா வெயிட் தாங்கும். ஹைட்ராலிக் பம்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். சேனல் சேஸு, சேனல் வந்து குறுக்கு சேனல் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் டிப்பர் நல்லா ஹெவியாகவும் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper, ஹெவியாக குவாலிட்டியான டிப்பர் இது. மீடியமான குவாலிட்டி கிடையாது, ஹெவி குவாலிட்டி டைப் டிப்பரு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம விளம்பரம் பண்ணி ப்ரமோட் பண்ணி கொடுப்போம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper, water tank எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இன்சைடு பார்த்துக்கலாம் பாருங்கள். நல்லா திக்னஸான டிப்பரு, அதனால் இதோட ரேட்டும் கொஞ்சம் சேர்ந்து தான் வரும். பழைய முன்ன பார்க்குற டிப்பரை விட Salem type tipper, double door tipper, ஒரு 90 பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஏன்னா டிப்பர் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. டயர்லாம் பார்த்திங்கன்னா பழைய டயர் தான், சப்போர்ட்டுக்காக கொடுக்குறாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா வண்டிக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் டிப்பரை எடுத்துகிட்டு உங்களுக்கு வண்டியை வேணும் வாடகைக்கு அப்படின்னா வாடகை வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் டெலிவரிக்கு. நீங்கள் அந்த டெலிவரிக்கு வாடகை என்னவோ நீங்கள் கொடுத்துக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பம்பெல்லாம் என்ன கெப்பாசிட்டி இருக்குது, டிப்பர் நல்லா திக்னஸாக இருக்கா, குவாலிட்டியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும்னா, சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தால் நம்ம பண்ணி கொடுப்போம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பண்ணுறோம். பாருங்கள், Salem type tipper, double door tipper. Inside பார்த்துக்கலாம். ஏன்னா டிப்பர் குவாலிட்டியான டிப்பர் தான். சேனல் எல்லாம் கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. சேனலும் 20 சேனல் இருக்கிறதுனால நீங்கள் வெயிட் போடும்போது தான் நல்லா தாங்கும், அந்தளவுக்கு குழி விழாது. சேனல் சேஸு, லாரி சேஸ் கிடையாது இது, சேனல் சேஸு. டிப்பரே நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க, ஆர்டர் கொடுத்து செஞ்சது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டிப்பரோட ரேட்டு 1,70,000 சொல்கிறாங்க. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதான்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டிப்பர் நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக வாங்கணும்னு டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.